உந்தன் கண்ணுக்கு 5 லட்சம் போதாது அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து சொக்கி போய் பாடுற மாதிரி, ஒரு கார்டனர்ஸ் கிட்ட ஹாப்பினஸ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம வளர்த்துட்டு இருக்கக்கூடிய செடியிலேருந்து வரக்கூடிய முதல் பூவை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்க. ரொம்ப செழிப்பாக இருக்க இந்த செடி நான் மாடியில் வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்வீட் செரி மரம் தான். முதல் பூ வச்சிருச்சுங்க. பாத்தீங்களா? என்னடா இவ்வளோ பெரிய சைஸ் வந்துருச்சு, இன்னும் பூக்கலையேன்னு சொல்லிட்டு போன வாரம் தாங்க புளிச்ச முறை தெளிச்சு விட்டேன். பாத்தீங்களா, குட்டியா பூ மொட்டு வந்துருச்சு. ஒரு மொட்டு கிடையாதுங்க, நிறைய பூ மொட்டுக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த முதல் பூ இன்னைக்கு வந்து மலர்ந்திருக்குங்க. ரொம்ப அழகான பிங்க் கலர்ல நல்ல பச்சை இலைகளுக்கு நடுவுல சூப்பரா இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்வீட் செரி வந்து கொத்து கொத்தா காய்க்கும்னு சொல்லி சொன்னாங்க. பூக்கள் வந்த பிறகு உடனடியாக நம்ம இதுக்கு வந்து உரம் கொடுக்கணும். அப்பதான் காய்கள் நல்லா திரட்சியாக இருக்கும். அந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம
அட ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி காய்க்கிறேன்னு பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.